Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெசிபி எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு டேஸ்டியான இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெசிபி இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போது இந்த ஃப்ரை செய்கிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில், நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ எதை சமைப்பீங்களோ அதவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் தான் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எண்ணெய் ஹீட்டான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு கனமாக கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு ஒரு தடவை லேசாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதை லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூளும் நம்ம முதல்லயே சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, தூள் உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவும் தேவையில்லை. நம்ம தண்ணி சேர்த்தும் வேக வைக்க போகிறது கிடையாது. நீங்கள் இந்த எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தாலே சூப்பராக குக் ஆகிடும். பத்து நிமிஷங்கிறதே அதிகம்தான். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகியிருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு தடவை உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகிருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துடாதீங்க, அப்புறம் நமக்கு ஃப்ரை வந்து டேஸ்டியாக இருக்காது. இந்த அளவுக்கு குக் ஆன பிறகு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் தூளும் தனியாத்தூளும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம இதை மூடி போட்டு கவர் பண்ண போகிறதில்ல. ஓப்பன் பேன்லேயே ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அப்பப்போ இடையில கிளறி விட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மிளகாய் தூள் மல்லித்தூளில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போயிட்டு சூப்பரான ஃப்ரை நமக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. டேஸ்டியான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடையும் ஒரு பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கக்கூடிய இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபோர் ஸ்டார் ஸ்டுடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.